ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ஒன்றியத்திற்குட்பட்ட பாராஞ்சி தனியார் பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன், ஊராட்சி மன்ற தலைவர் ரவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் சவுந்தர் அனைவரையும் வரவேற்றார். இந்த முகாமிற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே யு சந்திரகலா அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் ஆகியோர் கலந்து கொண்டு பட்டா மாற்றம், விதவை சான்றிதழ், வருவாய் சான்றிதழ், கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம், மக்களை தேடி மருத்துவதாரர்கள் மருந்து மாத்திரைகள் வழங்கினார்கள். காங்கிரஸ் நிர்வாகிகள் உதயகுமார், அருண், ராஜா, ரவி மற்றும் அரசு அலுவலர்கள் என பலர் உடனிருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
இங்க இங்க பாருங்கம்மா, இங்க பாருங்க. ஆ, இப்ப பாருங்கம்மா.